Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது பிரத்யேகமான நமது ராசி பலன்கள்ல நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் எப்படி சிறக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்பொழுதும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையிறதுக்கு கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சித்தர்கள் வாக்கின்படி அந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இது ரெண்டாவது விஷயம். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் மன உறுதியை காட்டுங்க. இதை பற்றின விஷயத்த நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள்கள். மேலும் ஏகாதசி திருநாள். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒன்றுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திர பகவான் சேர்க்கை பெற்றுள்ளார். மேலும் இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக ராகு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப காஸ்ட்லியான சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்னைக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல நீங்க கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மனமகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது குழந்தைகளுடைய ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்க இன்றைய தினம் உங்களது ஃபியூச்சர் குறித்த, உங்க குழந்தைகளுடைய ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகளுக்கு கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்குங்க. பண வரவுகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாம் நீங்கி பண வரவுகள் உடனடியாக கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆடம்பரமான சில பொருட்கள் மீது இன்றைய தினம் உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களது பேச்சுக்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடுங்கிறதுனால கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை இனிமையாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல வசதி வாய்ப்புகளோடு நீங்கள் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு கெத்தான நாளாக அமையப்பெறுவீங்க. அலுவலக பணிகளில் நீண்ட தூரத்திற்கான சில மாறுதல்கள், மனமகிழ்ச்சி நீங்கள் பெறக்கூடிய அளவிற்கு டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இன்றைய தினம் கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளோடு நீங்கள் வாழ்றதுனால கண்டிப்பாக சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது மன மகிழ்ச்சியை நீங்கள் இன்னும் அதிகமாக்க கண்டிப்பாக தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் கிரியேட்டிவான வேலைகளை ஈடுபாடு நீங்கள் காட்டுவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. கிரியேட்டிவாக இன்னைக்கு யோசிக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு யாரை நம்பி நீங்க பணம் பணம் வந்து கடனாக கொடுக்கக்கூடாதுங்க. அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டுக்காரர்களோட சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் நிதானத்தை இழக்காமல் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஒத்துழைக்காம இருந்தீங்க அப்படின்னா யாருமே உங்க கூட வந்து தகராறு பண்ண முடியாதுங்கிறத புரிஞ்சு நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் நல்ல உறவுகளை பராமரிக்க அண்டை வீட்டாரிடம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ரொமான்ஸுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்கு அப்படியே காலார போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நீங்க அப்படியே நடக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை மன நிம்மதி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மனம் உங்களுக்கு அமைதியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அது நாள் முழுக்க உங்களுக்கு பயனளிக்கும். திருமண வாழ்க்கையில சில கடினமான அத்தியாயங்களை நீங்கள் சந்திக்க முடியும். ஆனால் அதன் பிறகு உங்களது வாழ்வில நல்ல ஒரு இனிமையான வசந்தம் வீசக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பழைய பிரச்சனைகளை நீங்கள் மறந்துவிட்டு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. வியாபாரத்தில் இன்றைய தினம் நீங்கள் யோசிக்காமல் எந்த முதலீடும் செய்யக்கூடாது. கொஞ்சம் நிதானித்து கலந்தாலோசித்து எக்ஸ்பர்ட்டுடைய கலந்தாலோசனை பெற்று நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு ஆரஞ்சு மற்றும் கோல்டு ஆகிய கலர்கள் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் பொறுமையுடன் செயல்படணுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக உங்களது கடன் சார்ந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். உங்களுடைய பலம் என்னன்னு இன்னைக்கு புரிஞ்சுக்குவீங்க, பலவீனம் என்னன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையை நல்ல ஒரு பிரகாசமான ஒரு பிளானிங்கை போடுறதுக்கு நல்ல நாள் இன்றைய தினம். பொறுமையாக செயல்படுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தன வரவுகள், பண வரவுகள் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த இழுபறிகள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில ஆடம்பரமான பொருட்களை வாங்கலாமா அப்படின்ற மாதிரியான ஆசைகள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். இழுபறிகள் நீங்கும் நாள் இன்றைய தினம். பண வரவுகள் பெருகும். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வசதிகள் அதிகமாக இருக்குங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தோடு இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் ஒரு கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை நண்பர்களே. சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றினாலும் குடும்ப வாழ்க்கை மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படுவதன் மூலமாக நீங்கள் நிறைய சங்கடங்களை தவிர்த்து விட முடியும். உங்களது பேச்சுக்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. எனவே பேசி பேசியே உங்களது காரியங்களை சாதிக்க இன்றைய தினம் உங்களால் முடியும். இன்றைய தினம் வசதிகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.